அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது உங்களோட எதிர்காலத்தை உங்களுடைய கண்முன் காட்டக்கூடிய அதிசய மந்திரத்தை பற்றி இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறோம். மனிதனா பிறந்த நம்ம நம்மளோட வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கணும்னு நினைப்போம். ஆனா நம்மளோட வாழ்க்கை பிரச்சனைகள் நிறைந்ததா காணப்படுது. நம்மளுடைய சொந்த தவறுகளால இந்த பிரச்சனைகள் வரலாம், அல்லது நம்மளோட சென்ற பிறவில நம்ம செய்த பாவங்களுடைய சம்பளமா நம்ம கர்ம வினைகளால வரும், அல்லது நம்முடைய முன்னோர்கள் நம்ம குடும்ப முன்னோர்கள் செய்த தவறுகளாலையும் தீமைகளாலும் நமக்கு பிரச்சனைகள் வருமே. இது எல்லாமே கர்ம வினை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கர்ம வினையோட நீங்க எந்த ஒரு காரியம் செய்தாலும், எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும், எந்த ஒரு பூஜை செய்தாலும், என்ன பரிகாரம் செய்தாலும், எவ்வளவு கோவில் ஏறி இறங்கினாலுமே உங்களுக்கு மன நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால உங்களுடைய கர்ம வினை நம்ம அனுபவிக்கணும் அல்லது கர்ம வினையை கரைக்கணும். இந்த ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு, இந்த ஆயுட்காலம் முழுவதுமே நம்ம செஞ்ச பாவங்கள் முழுவதும் நம்ம அதற்கான தண்டனைகளை அனுபவிக்கணும். இல்ல எனக்கு இதுல இருந்து வேற விடிவு காலமே இல்லையா அப்படின்னு நினைச்சீங்கன்னா பாவத்தை விட்டுட்டு அதற்கான பரிகாரங்கள் என்னன்னு பாருங்க. அதுதான் நம்ம கர்ம வினையை அழிக்கக்கூடிய விஷயங்கள். இப்படி இந்த மந்திர பரிகார முறையை பாருங்க. இந்த மந்திர பரிகார முறை வந்து அகத்தியர் மாந்திரிக காவியம் அப்படிங்கிற புத்தகத்துல வந்து குறிப்பிட்டிருக்காரு. அகத்தியர் வந்து பாத்தீங்கன்னா siththarkal மிகவும் உயர்வான சித்தர். இவர் ஆயிரத்தி இருநூறு அப்படிங்கிற அகத்தியர் மாந்திரிக காவியத்துல இதுக்காக ஒரு படமே கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு முழு முழு புத்தகம் முழுவதுமே மாந்திரிகம் சம்பந்தமான நம்மளோட தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மாந்திரிகம் சம்பந்தமான பல மந்திரங்கள் கொடுத்திருக்காரு. அதுல நம்ம வருங்காலத்தில் அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முறையை கொடுத்திருக்காரு. அது எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிற முதல்ல இந்த மந்திரத்தை நீங்க என்னைக்கு ஆரம்பிச்சா உங்களுக்கு சிறப்பானதுன்னு கேட்டீங்கன்னா, வளர்ப்பிறை வரக்கூடிய நாள் எது வேணாலும் நீங்க பண்ணுங்க. அதாவது அமாவாசை முடிஞ்ச அடுத்த நாள் நீங்க பண்ணலாம், ரொம்ப சிறப்பானதா இருக்கும். அமாவாசை அன்னைக்கு ஆரம்பித்தாவே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குமே. நீங்க எந்த ஒரு மந்திரங்கள் நீங்க சொல்றதா இருந்தாலுமே அதற்கு முன்னாடி நீங்க நாற்பத்தெட்டு முன்னாத்துக்கு முன்னாடி அசைவ உணவு, போதை வஸ்துக்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த மந்திரங்கள் நீங்க வெறும் நாற்பத்தெட்டு நாட்கள் தான் சொல்லுவீங்களே, அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் வரைக்குமே வந்து வெறும் தரையில ஒரு சின்ன மெல்லிசான விரிப்பை விரிச்சு படுங்க. இது வந்து பத்திய முறை அப்படின்னுவாங்க. அது என்ன பத்திய முறை அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க துணியிலிருந்து உங்களோட எல்லா வேலைகளும் நீங்க தான் பண்ணணும். உங்களுக்காக யாருமே பண்ணக்கூடாது. நீங்க சாப்பிடக்கூடிய உணவுல உப்பு காரம்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. பூமிக்குள்ள இருக்கக்கூடிய காய்கறிகள் எதுவுமே இல்லாமல் நீங்க செய்யணும். அதே போல மனதளவுல கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அளவுக்கு இருக்கணும். நீங்க இதை பண்ணக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய குருவை நீங்க நினைத்து வேண்டுதலோட பண்ணணும். அப்பதான் இதற்கான பலன் கிடைக்குமே. ஏன்னா இது குருமுறையா கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான். குரு நமக்கு இல்லைன்னா ஏதாவது ஒரு சித்தர், உங்களுக்கு விருப்பமான ஒரு சித்தர் இல்லாட்டி விருப்பமான கடவுள், அவங்கள உங்களுடைய குருவா அவங்களாவே உங்களுக்கு இந்த மந்திரங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற எண்ணங்களோட நீங்க ஆரம்பிக்கணும். இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகம் பண்ணக்கூடிய முறை சொல்றேன். முதல்ல இந்த மந்திரம் நீங்க பிரயோகம் பண்றதுக்கு முன்னாடி ஆயிரத்தெட்டு முறை நீங்க ஜெபிக்க வேண்டிய மந்திரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் பிரண பிரதிஷ்டை மந்திரம். பிரண பிரதிஷ்டை மந்திரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா மந்திரங்களுக்குமே முக்கியமானது பிரண பிரதிஷ்டை மந்திரம் தான். பிரண பிரதிஷ்டை மந்திரத்தை நீங்க சித்தி பண்ணா மட்டும்தான் மற்ற எல்லா மந்திரங்களுமே உங்களுக்கு சித்தி அடையும். பிரண பிரதிஷ்டை மந்திரம் நான் சித்தி பண்ணாமல் நான் ஏதாவது ஒரு மந்திரங்கள் சொன்னா எனக்கு சக்சஸ் ஆகுமா, எனக்கு அந்த மந்திரத்தோட பலன் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. அதன் காரணமா நீங்க முதல்ல பிரண பிரதிஷ்டை மந்திரத்தை சித்தி பண்ணணும். சித்தி பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா நீங்க என்னைக்கு மந்திரம் சொல்றீங்களோ மந்திரத்தை நீங்க எப்ப வேணாலும் சொல்லலாம். காலையில, நைட்டு, மதியம் எப்ப வேணாலும் சொல்லலாம். அந்த நாள்ல முதல்ல பிரண பிரதிஷ்டை மந்திரத்தை முதல்ல சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு முறை நீங்க சொல்லணும். அது சொன்ன பிறகு அன்னைக்கு மாலை நேரத்துல இந்த மந்திரத்தை நீங்க ஆரம்பிங்க. ஒரு மந்திரத்தை சொல்லணும்னா கடினமா நம்ம இருந்தா மட்டும்தான் முடியுமே, அப்பதான் சித்தி கிடைக்கும். அதனால உங்களுடைய முழு முயற்சி போட்டு சொல்லணும். மந்திரத்தை எப்படி சொல்லணும்? நல்லா மூச்சை இழுத்து மனதுக்குள்ள மந்திரம் சொல்லிட்டு மெதுவா மூச்சு வெளியிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு லைனா பிரண பிரதிஷ்டை மந்திரத்தை சொல்லி சித்தி பண்ணுங்க. ரெண்டாவது மந்திர சாப நிவர்த்தி நீங்க செய்யணும். அது என்ன மந்திர சாப நிவர்த்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில பேர் நாங்க மந்திரம் சொல்றோம் அப்படின்னு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி மந்திரங்களை சொல்லும் போது அந்த மந்திரங்களுக்கான அதோடைய பலன்களை சரியா அனுபவிக்காமல் தவறா பயன்படுத்துங்கிற எண்ணத்தோட பண்ணும்போது அது அவங்களுக்கே ஆப்போசிட்டா திரும்பும். அதனால siththarkal என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் ஒவ்வொரு எந்திரங்களுக்கும் ஒவ்வொரு மூலிகைகளுக்குமே சாபம் கொடுத்திருக்காங்க. அந்த சாபத்தை போர்க்காமல் நீங்க எந்த மந்திரம் சொன்னாலும் அது பலன் கொடுக்காது. அகத்தியர் குறிப்பிட்ட இந்த மந்திரத்துக்கும் சாபம் இருக்கு. இந்த சாபத்தை நீங்க போக்குன பிறகுதான் உங்களுக்கு இந்த மந்திரம் சித்தியாகும். மந்திர சாப நிவர்த்தி நீங்க பண்ணிட்டு விபூதியை வந்து பாத்தீங்கன்னா போட்டு நீங்க பொட்டு வச்சுட்டு குளிச்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கணும். இந்த மந்திரத்தையும் நீங்க மூச்சு பயிற்சியோட தான் சொல்லணும். நல்லா மூச்சை உள்ள இழுத்து ஓம் விங் சிங் லங்கிரியும் அங் உங் வங் சிவாய நம இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லணும். மூச்சு காத்த உள்ள இழுத்து மனதுக்குள்ளாரே சொல்லணும். இதை சொல்லும் போது உங்களோட உதடும் கூட அசையாமல் சொல்லணும். நீங்க மந்திர கவுண்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜெபமாலை பயன்படுத்துங்க. ஒரு சொம்புல தண்ணி வச்சுட்டு மந்திரம் சொல்லி முடிச்ச பிறகுதான் எந்திரிச்ச பிறகு தண்ணி குடிக்கணும். இந்த மந்திரத்தை நீங்க வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்க சொல்லணும். ஒரு மண்டலத்துக்கு இந்த பூஜை பண்ணணும். இதை பண்ணக்கூடிய நாள்ல உங்களுடைய கபாலத்திலிருந்து, அதாவது நம்மளோட உச்சந்தலையிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா அமிர்தம் வடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அமிர்தங்கிறது ஒண்ணுமே இல்லைங்க, நம்ம உள்நாக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு சுரபி தான். இந்த சுரபி எல்லாத்துக்குமே வரும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நேரடியா உங்க நாக்குக்கே வரும்னு இருக்காங்க. அது நமக்கு வராத காரணத்தினாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கஜகேசரி முத்திரை வா வாசியோகம்லாம் பண்ணுவோமே. அதாவது நாக்கை வந்து மேல் நோக்கி மடிச்சு அந்த கீழே வந்து அறுத்துலாம் விடுவாங்க. ஏன்னா நாக்கு அப்பதான் உள்ளுக்குள்ள போகணும் அப்படின்னு. உள்ளுக்குள்ள போய் அந்த அமிர்தத்தை நம்ம நாக்கால சுவைக்கணும். அதை சுவைக்க முடியாது அப்படிங்கிறனாலதான் இந்த மாதிரி மந்திரங்களை நம்ம பயன்படுத்துவோம். இந்த மந்திரங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கடுமையான யோக பயிற்சினால் அடையலாம், அல்லது மந்திரங்கள் மூலமாக நம்ம நினைச்சுக்கலாம். இது நீங்க சொல்லும் போது நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே விஷுவல் மாதிரி ஒரு இன்ட்யூஷன் மாதிரி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்க அனுபவத்திலே உணர முடியும். இதை நீங்க நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தலாம். முயற்சி பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப கடினமான ஒன்று தான். ஆனா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்கன்னா இதற்கான பலன் இருக்கு. ஆனா கஷ்டப்படணும். கஷ்டம் எந்த அளவுக்கு நீங்க படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலனும் இருக்கு. மந்திரத்தை நீங்க சரியான விதத்துல பிரயோகம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.